சோஷியல் மீடியாவை திறந்து பார்த்தாலே கொலை கொள்ளைன்னு இருந்த காலங்கள் போய் இப்போ போர், போர் பதற்றம், குண்டு இங்கே வெடிக்குது, அங்கே வெடிக்குது, ஏவுகணை பறக்குது, ட்ரெயின் கிராஷு, அப்புறம் ஃப்ளைட் கிராஷ் ஆகிறது, ஃப்ளைட் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால சீக்கிரமாக தலை இறங்குறது, 100 பேர் 200 பேர்னு கொத்து கொத்தாக சாகுறது, அப்படி மாதிரியான நியூஸ்களை தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கும் நான் சொல்ல போகிற இப்போ இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு க்ளோஸ் கனெக்ஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா History Repeats. இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுதா அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எதனால இந்த வார்த்தை இப்போ பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிமிலாரிட்டிக்காக தான் இந்த வார்த்தை இப்போ நிறைய பேரால் பேசப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோ உங்களுக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel மக்களே. நான் உங்கள் Kanmani தான் பேசிட்டு இருக்கேன்.
Team ready, match start.
இப்போ நம்ம இருக்கிற வருஷம் 2025. ஆனால் இந்த 2025ஓட கேலண்டரும் 1941ஓட கேலண்டரும் ரொம்பவே சிமிலராக இருக்குது அப்படின்றது தான் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்க்கான மெயினான ரீசன். ஆமாங்க, 1941 எந்த நாளில் எந்த கிழமையில தொடங்குதோ அதே மாதிரி தான் 2005யும் தொடங்கியிருக்கு. முடியும் போதும் அப்படியே தான் முடியுது. அண்ட் இது ரெண்டுமே வந்து லீப் இயர் கிடையாது. லீப் இயர்க்கான எவ்வளோ கேப் இருக்குமோ அந்த கேப் கரெக்டாக இருக்குது இந்த ரெண்டு இயருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1941உம் 2025உம் எந்த அளவுக்கு பேசப்படுதோ, 1969 இதுவும் இந்த ரெண்டு இயருக்கும் சிமிலாரிட்டிஸ் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 1941, 1969, 2005 இந்த மூணு கேலண்டரும் சேமாக இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. இதில் மெயினாக 1941உம் 2025உம் ஏன் பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1941 தான் வேர்ல்ட் வார் ஸ்டார்ட் ஆன ஒரு வருடம். ஸோ இந்த வருடம் மாதிரி தான் இப்போவுமே வந்து நிறைய டிசாஸ்டர் நடந்துகிட்ருக்கு கரண்ட்டாக ப்ரெசண்ட்டாக 2025ல. ஸோ 1941இல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இப்போ சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகிருக்கு, அதே மாதிரி தான் இப்போ உலகம் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 1941இல் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வேர்ல்ட் வார் 2 அப்போ தான் தொடங்குச்சு. ஆப்ரேஷன் பர்பாரோசா, அதுக்கப்புறம் attack on Pearl Harbor, German வந்து யூஎஸ்ஏ மேலே வேர்ல்டு டிக்ளேர் பண்ணுச்சு, சீக் ஆஃப் லெனின்கிராட் பிகின்ஸ், அதுக்கப்புறம் பேட்டில் ஆஃப் மாஸ்கோ அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, அட்லாண்டிக் சார்ட்டர் சைன்டு, அதுக்கப்புறம் கிரேட்டேவோட பேட்டில், சீக் ஆஃப் டோப்ரக், Babi Yar massacre, Holocaust intensifies, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ நடந்தது. 2025க்கும் இதுக்கும் என்ன சிமிலாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிமிலாரிட்டின்னு சொல்ல முடியாது. அப்போ எப்படி வந்து ஒரே கலவரமாக இருந்ததோ உலகம், அதே மாதிரி இப்போவும் இருக்குன்னு சொல்லலாம். 2025 ஸ்டார்டிங் வித் கலிஃபோர்னியாவோட வைல்ட் ஃபயர், ஒரு காடே எரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து போட்டோமேக் ரிவர் மிட் ஏர் பொல்யூஷன், அதுக்கப்புறம் ஃபிலேடெல்ஃபியா ஒரு வெளிநாடுல பிளேன் கிராஷ் நடந்தது, மயன்மார் தாய்லாந்தில் எர்த்குவாக் வந்தது, திபெட்டில் எர்த்குவாக் வந்தது, பாகல்காம் டெரர் அட்டாக், அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தானோட வாரை பார்த்துருப்போம், பெங்களூரோட ஸ்டாம்பேட் நடந்துச்சு, அகமதாபாத்தோட பிளேன் கிராஷ் நடந்துச்சு, கும்பமேளாவோட stampede, Iran Israel war, Russia Ukraine war, அந்த மாதிரி இப்போ அமெரிக்கா அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சிமிலாரிட்டிஸாக இருக்குது. இது வந்து உண்மையிலேயே சிமிலாரிட்டி தானா, இந்த மாதிரி உண்மையிலேயே வந்து நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை வேர்ல்ட் வார் 3 வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கும் இருக்குது. ஸோ History Repeats நான் சொன்னதுக்கு வந்து இதுதான் காரணம். எப்படி 1941 அவ்வளோ பிரச்சனைகளை கடந்து நம்ம இப்போ இருக்கோமோ அதே மாதிரி 2025லையும் வந்து அதே லெவலான பேட்டில்ஸ் பிரச்சனை எல்லாமே இருக்குது. அதனால தான் மோஸ்ட்டாக 1941 2025 வந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க கம்பேரிட்டிவ்லி 1969 விட. ஸோ History Repeats ஆகிட்டு இருக்கு. பட் ஹிஸ்ட்ரியில் நடந்த அதே சம்பவங்களும் கோ இன்சிடென்ஸாக ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்குது. இது கோ இன்சிடென்ஸ் தானா இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கண்மணி. அண்ட் இப்போ தான் சேனலுக்கு முதல் முறை வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.